வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் குறித்து வெளியான தகவல். மானியங்கள் பெற வேண்டிய மக்களை துல்லியமாக அடையாளம் காண ஒரு சிறந்த தரவு முறை ஜனாதிபதி அறிவிப்பு. chemani யில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுமியின் ஆடை. ககவத்தையில் இளைஞர் படுகொலை விசாரணைகள் தீவிரம். யாழில் பரிதாபமாக உயிரிழந்த ஒன்றரை வயது ஆண் குழந்தை. chemani மனித புதைகுழியில் இன்னும் சில மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் இதுவரையில் நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்று சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். chemani மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், chemani சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கில் இரண்டாம் கட்டத்தில் ஒன்பதாம் நாள் இன்று யாழ்ப்பாண நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. அகழ்வு பணி இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சந்தேகத்துக்கிடமான பகுதியிலும் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமியொருவரின் ஆடையும் இன்று மீட்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாளையும் அகழ்வு பணிகள் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். செயற்திறன்மிக்க இலத்திரியல் வணிக கொள்கையை உருவாக்குவதை இலங்கை இனிமேலும் தாமதப்படுத்தக்கூடாது. நவீன இலத்திரியல் வணிக கொள்கை என்பது ஆடம்பரமான ஒரு விடயமல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து நாமல் ராஜபக்ச அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் செய்திருக்கும் பதிவில் மேலும் கூறியிருப்பதாவது, செயற்திறன்மிக்க இலத்திரியல் வணிக கொள்கையை உருவாக்குவதை இலங்கை இனிமேலும் தாமதப்படுத்தக்கூடாது. மாறாக உலகளாவிய யதார்த்தங்களையும் உள்நாட்டு இலக்குகளையும் பிரதிபலிக்கக்கூடியவாறு எதிர்காலத்தை சிறந்த முறையில் கட்டமைக்கக்கூடிய செயற்திட்டம் ஒன்றை உருவாக்குவதை முன்னிறுத்தி தனியார் துறையினர் டிஜிட்டல் தளங்கள், ஏனைய தொழில்நுட்பம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவோர் உள்ளிட்ட சகல தரப்பினரிடம் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். குறிப்பாக வணிகங்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே இலத்திரியல் கொடுக்கல் வாங்கல்களுக்கான செயல்முறையை இலகுபடுத்துதல் உள்ளடங்களாக வாடிக்கையாளர்களுக்கும் முயற்சியாளர்களுக்கும் இடையூறாக அமையக்கூடிய தடைகளை அடையாளம் கண்டு அவைகள் நீக்கப்படும் கொள்கையை உருவாக்க வேண்டும். இது வெறுமனவே வர்த்தகத்துடனான மாத்திரமே தொடர்பட்ட விடயமல்ல. மாறாக உள்ளூர் புதிய முயற்சியாளர்கள், சிறிய மற்றும் நடுத்தளவு வணிகங்கள், டிஜிட்டல் புத்தாக்க உருவாக்குநர்கள் அடங்கலாக கீழ்த்திட்டத்திலிருந்து பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக புதிய வாய்ப்புகளை நிறைவேற்றுக்கோளாகவும் இது அமையும். இலங்கையில் டிஜிட்டல் ஏற்றுமதிகள் மற்றும் இலத்திரியல் வணிகம் மூலமாக நுகர்வுகளை சேகரிக்கும் என்பனை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றன. எனவே இப்போது இலத்திரியல் வணிக கொள்கையை உருவாக்குவதற்கு தவறுமாயின் முன்னேறிச் செல்லும் உலகில் நாம் பின்தங்கக்கூடிய நிலைகள் உள்ளது. நவீனமயமான இலத்திரியல் வணிக கொள்கை என்பது ஆடம்பரமான விடயமல்ல. மாறாக அது வேலைவாய்ப்பு உருவாக்கம், புத்தாக்கம், உலகளாவிய போட்டிக்கு ஈடுகொடுத்தல் என்பவற்றுக்கான அடிப்படையாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ககவத்தை பகுதியில் இளைஞர் ஒருவரின் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நான்கு பேர் கொண்ட குழு ஒன்று வீட்டிலிருந்த இரண்டு இளைஞர்களை கடத்திச் சென்று துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிர்ந்தவர் இளைஞரின் இறுதிச் சடங்குகள் இன்று இடம்பெற்றதால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் முயற்சித்த போதும் கிராமவாசிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார்கள். இந்நிலையில் இளைஞரின் படுகொலை தொடர்பாக துபாயில் உள்ள அமில என்ற நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவரது வீட்டுக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையினால் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் கிராமவாசிகள் குறித்த சந்தேகமான அமிலாவின் வீட்டுக்கு முன் நிறுத்தப்பட்டது முச்சக்கர வண்டி ஒன்றும் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் நேற்று எரித்து அழிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சிசிடிவி காட்சிகள் மற்றும் தொலைபேசி பதிவுகள் உள்ளிட்ட பல தரவுகளை ஆய்வு செய்து சம்பவத்துடன் தொடர்புடைய தகவல்கள் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக இரண்டு நபர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கிராமப்புற ஏழை மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவது தற்போதைய அரசின் முக்கிய பொறுப்பு என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். சமூக சக்தி தேசிய வேலை திட்டத்தில் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி இலக்கு வைக்கப்பட்ட சமூகங்களுக்கு மானியங்களை முறையாக வழங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசின் கொள்கையாகும். அதன்படி கிராமப்புற வறுமையை ஒழிப்பது அவசியமானது. இதற்கான ஏராளமான முடிவுகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தேவையான பல காரணிகள் கணிசமான அளவில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மானியங்களை பெற வேண்டிய மக்களை துல்லியமாக அடையாளம் காண ஒரு சிறந்த தரவு முறை தேவை. அதன் மூலம் கிராமப்புற மக்களுக்கு மானியங்களில் சரியான முறையில் வழங்க முடியும் எனவும் அதற்கு அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயற்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கிராமப்புற மக்களுக்கு உதவி வழங்கும் அனைத்து வேலை திட்டங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் எனவும் இந்த பணியை முறையாக செய்ய பிரயாசக்தி வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வெண்ணப்புவ சிரிகம்போல பகுதியிலுள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் சடலம் காணப்பட்டமை தெரிய வந்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி இரவு குறித்த வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மருந்து அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துடுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை இடம்பெற்ற இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த்தா தெரிவித்துள்ளார். அப்பகுதியில் உள்ள அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணைகள் இடம்பெறுகிறது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகள் அமைப்பிற்கு எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற போது எங்களுடைய நீதியினை பெற்றுத் தருபவர் யார்? குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமை இயக்கி வந்துள்ளார்கள். பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிகுளம் சிவபுர பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் முதல் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிகமாக ஏற்பாடு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் அது இயன்ற அளவில் நீடிக்கின்றது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு தற்போது அனைத்து கருத்துக்களையும் யோசனை தொடர்பிலும் ஆராய்ந்து வருகிறது. பொதுமக்களின் கருத்துக்களும் கோரப்பட்டுள்ளன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடைச்சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலுமே புதிய சட்டத்தை இயற்றும் என்று எதிர்பார்க்கின்றோம். பழைய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பிலும் இருந்த விமர்சனங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதேவேளை நூதன பூலோக பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுப்பதற்குரிய சட்ட பாதுகாப்புக்கு அவசியம் அவசியம் அதற்குரிய ஏற்பாடும் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் சுகாதார பரிசோதகரால் திடீர் சுகாதார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வன்னிப்புரம், தேவிபுரம், உடையார்கட்டு பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் புதுக்குடியிருப்பு சுகாதார பிரிவினர் மேற்பார்வையினை சுகாதார பரிசோதகரால் சோதனை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வர்த்தக நிலையங்களில் வண்டு மொய்த்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. அத்துடன் டெங்கு நோய் தொடர்பான சோதனை மேற்கொள்ளப்பட்டு வந்த வர்த்தகர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வர்த்தகர்கள் முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக சுகாதார பரிசோதகர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஒன்றரை வயது நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று இன்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. அச்சுவேலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த அந்தோணிராஜன் கனிஷ்டன் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தை நேற்றைய தினம் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தாயார் பனடோல் சிரப்பை கொடுத்துள்ளார். பின்னர் இன்றைய தினம் காலை குழந்தை அழுதுவிட்டு மயக்கமடைந்துள்ளது. இந்நிலையில் குழந்தையை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இருப்பினும் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் மூலம் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சிவில் வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பனலிங்க இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் உபாலி பனிலங்கி இதனை குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக மேலும் ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகள் பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபைகள் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.